அதிராம்பட்டினத்தில் கனமழை. இன்று 22 ஆகஸ்ட் 2022 அன்று கனமழை பொழிகின்றது. இந்த மழை 5 நாட்களுக்கு தொடரும் என்று கூறப்படுகின்றது. இது தஞ்சை மாவட்டம், 8, 15 மாவட்டங்களில் இது வந்து பெய்யும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த காட்சியை தான் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கனமழை காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழைக்கு பெய்யும் என்று, 5 நாட்களுக்கு தொடர்ந்து பெய்யும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை 5 மணிக்கு ஆரம்பித்த மழை வானங்கள் மேகமூட்டத்துடனும் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. காற்றில்லை, காற்றில்லாமல் மழை, கனமழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மிக அதிகமான மழையும் அல்ல, அதிக காற்றும் இல்லை, மிதமான மழை, அதாவது கனத்த கனமழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த காணொளி அதிராம்பட்டினத்தில் எடுக்கப்படுகின்றது. பெய்து கொண்டிருந்தது. இப்பொழுது பலத்த காற்றுடன் கூடிய மழையாக மாறியிருக்கின்றது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பலத்த மழையும் பலத்த காற்றும் வீசிக்கொண்டிருக்கின்றது. சில நேரத்தில் இந்த மாதிரி சாதாரணமாக பெய்து கொண்டிருந்த மழை இப்படி கனமழையாகவும் பலத்த காற்றுடன் கூடிய மழையாகவும் மாறிவிட்டது. இந்த காட்சி அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகே காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தென்னை மரங்கள் எல்லாம் எப்படி சுழன்று சுழன்று சுத்துகின்றன என்பதை பாருங்கள்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.